அதை கண்டுபிடித்து என்னிடம் தர வேண்டும் என்று சொல்லி முறையிட்டாள். அதற்கு அந்த வழக்கை கேட்டுக்கொண்டிருந்த மன்னன் அந்த வயதான மூதாட்டியிடம், இவ்வளவு விலையுயர்ந்த பொருட்களை நீ வைத்திருக்கிறாய், தன்னந்தனியாக வேற வசிக்கிறாய் என்று சொல்லுகிறாய், எந்த நம்பிக்கையில் இவையெல்லாம் வைத்துக்கொண்டு நீ இரவில் தூங்க போனாய் என்று கேட்டான். அதற்கு அந்த வயதான பாட்டி சொன்னார்கள், நான் தூங்கினாலும் என் மன்னன் நீர் எப்பொழுதும் விழித்து கொண்டிருக்கிறீர் என்கிற நம்பிக்கையில்தான் நான் தூங்கப் போனேன் என்று சொன்னாளாம். உடனே மன்னன், பாட்டி, என் மேலே இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாயே, உண்மையிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லி திருடனையும் நகைகளையும் தேடி கண்டுபிடிக்க அவன் உத்தரவிடுகிறான். இழந்த நகைகளை விட அதிகமாகவே அந்த வயதான அந்த பாட்டிக்கு தன்னுடைய கருவூலத்திலிருந்து நகைகளை எல்லாம் கொடுத்து அனுப்புகிறான். அன்புக்குரியவர்களே, ஒரு சிறிய ஒரு கதையாக இருந்தாலும் விழிப்பென்பது அல்லது எப்பொழுதும் ஆக்டிவாக இருப்பதென்பது நம் எல்லாருக்குமே அவசியமான ஒன்று தான். ஒரு சிலர்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இரவில் கூட தூங்க மாட்டார்கள். ராக்கோழி மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. படுத்து தூங்கு அப்படின்னு சொன்னால் கூட தூங்க மாட்டார்கள். கேட்டால் தூக்கம் வரல அப்படின்வார்கள். அப்படியே இல்லை என்றாலும் ஒரு ஒருவராக சுற்றி கொண்டே இருப்பார்கள். இத்தகையவர்களை ராக்கோழின்னு கூட கூப்பிடுவாங்க. ஒட்டக சிவிங்கியை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒட்டக சிவிங்கி ஒரு நாளைக்கு 2 மணி நேரம்தான் தூங்குமா. ஆனால் ஒட்டக சிவிங்கியாவது 2 மணி நேரம் தூங்குகிறது, நம்முடைய கடவுள் அது கூட இல்லை என்கிறார் திருப்பாடல் ஆசிரியர். 121வது திருப்பாடல் 14 சொல்லுகிறார், இஸ்ரேலை காக்கின்றவர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நம்முடைய கடவுள் எப்பொழுதும் ஆக்டிவாக அலைவாக இருக்கிற ஒரு கடவுள். விடுதலை பயணம் 3:13 நாம் வாசிக்கிறோம். மோசே கடவுளிடம் கேட்கிறார், இதோ இஸ்ரேல் மக்களிடம் சென்று உங்களுடைய மூதாதையரின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று நான் ஒரு வேளை சொன்னேன் என்று சொன்னால் அவர்கள் எல்லாரும் அந்த கடவுளுடைய பெயர் என்ன என்று சொல்லி கேட்பார்களே, அப்போ நான் என்ன பெயர் சொல்லட்டும் என்று சொல்லி கடவுளிடம் கேட்கிறார். இப்பொழுது கடவுள் அவரிடம் என்ன சொல்லுகிறார்? இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே அப்படின்னு பிரசன்ட் டென்ஸில் சொல்கிறார், நிகழ்காலத்தில் சொல்லுகிறார். இருக்கிறவராக இருக்கிறவர், அவர் எப்பொழுதும் ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு கடவுள் என்பதை மோசேக்கு சொல்லுகிறார்.
ஆண்டவர் இயேசு கூட தன்னுடைய தந்தையை பற்றி சொல்லும் பொழுது, என் தந்தை எப்பொழுதும் செயலாற்றுகிறார், ஆகவே நானும் செயல்படுகிறேன் என்று அவர் சொல்லுவார். இயேசு அதை செய்தும் காட்டினார். ஆண்டவர் இயேசு எப்பொழுதும் செயல்படுகிற ஆண்டவராக நாம் பார்க்கிறோம். அவர் தனக்கென்று ஓய்வெடுத்த நேரங்கள் எதுவும் இருந்ததாக என்று கூட தெரியல. அவர் ஒரே ஒரு முறை சொல்லப்பட்டது, தன்னுடைய சீடர்களை எல்லாம் முன்னே அனுப்பிட்டு பின்னால் ஓய்வெடுக்கலாம் என்று சொல்லி போகிறார். ஆனால் அவர் போவதற்கு முன்பாகவே மக்கள் கூட்டம் அங்கு அவருக்காக காத்திருக்கிறது. ஓய்வை கூட ஒதுக்கி வைத்துவிட்டு ஆயனில்லாத ஆடுகளாக இருக்கிற அவர்களோடு அவர் நேரத்தை செலவழிப்பதை நாம் வாசிக்கிறோம். உண்பதற்கு கூட நேரம் இல்லாமல் இருக்கிறது. அவருடைய உறவினர்கள் கூட வந்து கூட்டி போக வேண்டும் என்று சொல்லி வருவதாக கூட நாம் நற்செய்தியில வாசிக்கிறோம். பகலெல்லாம் இப்படி என்று சொன்னால் இரவில தன் தந்தையோடு அவர் விழித்திருந்து உறவாடுகிற ஒரு ஆண்டவராக நம் இயேசுவை பார்க்கிறோம். ஆக நம்முடைய கடவுள் எப்பொழுதும் ஆக்டிவாக விழிப்போடு நமக்காக எப்பொழுதும் செயல்படுகிற ஒரு கடவுளாக நாம் பார்க்கிறோம் என்றால், அதே வேளையில் அவர் நம்மீது அக்கறையும். பேதுரு தன் முதல் திருமுகத்தில் 5:7 சொல்லுகிறார், உங்களுடைய கவலையெல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அதுதான் நம்முடைய கடவுள், நம் மீது எப்பொழுதும் கவலை கொண்டிருக்கிற ஆண்டவர், அக்கறை கொண்டிருக்கிற ஆண்டவர். திருப்பாடல் 121 5 முதல் வருகிற வசனங்களில் வாசிக்கிறோம், ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார், அவரே உமக்கு நிழல் ஆவார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. ஆண்டவர் உம்மை எல்லா தீமைகளினின்றும் பாதுகாப்பார், அவர் உம் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அதுதான் நம்முடைய கடவுள். நம்மை எப்பொழுதும் காக்கிற ஒரு கடவுளாக, நம் மீது அக்கறை கொண்டிருக்கிற ஒரு கடவுளாக தான் அவர் நமக்கு காட்டப்பட்டிருக்கிறார். எசாயா புத்தகம் 41:10 கடவுள் என்ன சொல்லுகிறார்? அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், கலங்காதே, நான் உன்னுடைய கடவுள், உனக்கு உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இத்தகைய ஒரு கடவுளை நாம் பெற்றிருப்பதில் நாம் மிகுந்த மகிழ்ச்சியும் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கிறோம். ஏன்னா நம்ம மேல அதிக அக்கறை யார் வைத்திருக்கிறார்கள்? உன்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட சில நேரங்களில் அவர்களுடைய அக்கறை காட்டுகிற விதமும் அவர்கள் அன்பாயிருக்கிற விதமும் போலித்தனமாக இருக்குமோ என்கிற ஒரு கேள்வி கூட பல நேரங்கள் நமக்கு வரும். ஏன்னா ஓவரா அக்கறை காட்டுறது, ஓவரா அன்பு காட்டுறதை பார்த்தா அதுவேளை ஒரு நடிப்பா அப்படின்னு கூட நமக்கு தோன்றும்.
ஆனால் பல நேரங்களில் அது இல்லை என்று நமக்கு தெரிய வரும்போது நம்ம எவ்வளவு வேதனை அடைவோம். ஆனால் நம்முடைய கடவுள் அப்படி அல்ல. நாம் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, அவரை நம் நினைத்தாலும் சரி, நினைக்காவிட்டாலும் சரி, நம் மீது எப்பொழுதும் அக்கறை காட்டுகிறவராக, நம் மீது கவலை கொள்ளுகிற ஆண்டவராக இருக்கிறார். நம் ஆண்டவர் இயேசு கூட தன் தந்தையின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அழைப்பையும் விடுக்கிறார். பல நேரங்களில் அதை நாம் பார்க்கக்கூட செய்கிறோம். அவருடைய பார்வையிலிருந்து எதுவும் தப்புவது கிடையாது. ஏனெனில் நம்முடைய வானக தந்தை எல்லாவற்றையும் நமக்கு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறவராக தான் இருக்கிறார். மத்தேயு நற்செய்தி 6:30 இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் காட்டு புல்லுக்கு கடவுள் இவ்வாறு அணி செய்வார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாக செய்ய மாட்டாரா என்கிற ஒரு கேள்வி ஆண்டவர் வைக்கிறார். அப்படி என்று சொன்னால் நாம் அதைவிட பெரியவர்கள், கடவுளுடைய படைப்பில் அதைவிட நாம் சிறந்தவர்கள் என்று சொல்லுகிற பொழுது ஒரு சாதாரண புல்லின் மீது வைத்திருக்கிற அக்கறை விட நமக்கு அதிகமாக அவர் அக்கறை காட்ட மாட்டார் என்பதுதான் இயேசுனுடைய கேள்வி. இயேசுவோடு 3 ஆண்டுகளாக பயணித்த சீடர்கள், பல புதுமைகளை கண்கூடாக அவர்கள் பார்த்தவர்கள், இயேசுனுடைய வல்ல செயல்களை எல்லாம் அவர்கள் உணர்ந்தவர்கள், இயேசுனுடைய ஆற்றலை அறிந்தவர்கள். ஆண்டவர் நீரே என் இறைவன், நீரே இறைமகன் என்றெல்லாம் ஆண்டவர் இயேசுவை குறித்து பேசியவர்கள், வாழ்வு தருகிற வார்த்தை உம்மிடம்தானே இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி இயேசுவை மகிழ்ச்சிப்படுத்தியவர்கள். இன்றைக்கு நற்செய்தியில பார்க்கிறோம், ஒரு புயலை கண்டவுடனே அஞ்சி நம்பிக்கையெல்லாம் இழந்து அவர்கள் உயிரே போவதைப் போல அவர்கள் கத்தி கூப்பாடு போடுகிறார்கள். அது மட்டுமல்ல, இயேசுடன் இருந்த பொழுது அவர்கள் நிறைய நேரங்களில் பார்த்திருக்கிறார்கள். அழுவி போன உடலாகி அந்த லாசரையே ஆண்டவர் இயேசு உயிர்ப்பிக்க வருகிற பொழுது அவருடைய சகோதரர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஐயோ ஆண்டவரே வேண்டாம், அடக்கம் பண்ணி 8 நாள் ஆயிடுச்சு, உடலெல்லாம் அழுகி போய்விட்டது, இனி எப்படி அவரை உயிர்ப்பிக்க முடியும், வேண்டாம் என்று சொல்லுகிற பொழுது கூட அத்தகைய அழிவுற்ற அந்த உடலை கூட ஆண்டவர் இயேசு உயிர்ப்பிக்கிற வல்லமை பொருந்தி அந்த ஆண்டவரை அருகிலிருந்து பார்த்தவர்கள், நயின் பட்டணத்து விதவியினுடைய மகனை உயிர்ப்பித்து கொடுத்த ஆண்டவர் இயேசுவை பார்த்தவர்கள், தலித்தாகும் என்று சொல்லி சிறுமியினுடைய கரம் பிடித்து அவரை உயிர்ப்பித்த அந்த நேரத்தில் உடனிருந்த சீடர்கள் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள்? போதகரே, சாக போகிறோமே, உமக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையா அப்படி என்று சொல்லி கேட்கிறார்கள். ஆண்டவர் இயேசுவுக்கு எவ்வளவு வலித்திருக்கும் பாருங்கள். இயேசுனுடைய எல்லா தருணங்களிலும் உடனிருந்த அந்த சீடர்கள் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள்? நாங்கள் சாக போகிறோமே, உனக்கு கவலை இல்லையா? யாரோ ஒருவர் செத்து கிடக்கிற பொழுது ஓடி சென்று உயிர்ப்பித்த ஆண்டவர் தனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சீடர்கள் சாவதற்கு விட்டு விடுவாரா? அந்த நம்பிக்கை கூட அவர்களுக்கு இல்லை. அதான் ஆண்டவர் இயேசுவுக்கு வலித்திருக்கும். அதனால்தான் ஆண்டவர் இயேசு கேட்கிறார், உங்களுக்கு இன்னுமா நம்பிக்கை இல்லை? ஒரு முட்டாள்தனமான ஒரு கேள்வி. ஆண்டவருடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாம் நமக்காக தான் என்பதை அவர்கள் மறந்து போனார்கள்.
செத்து போனால் அவரும் தானே கூட செத்து போகணும், இவர்கள் மட்டுமா சாவார்கள்? ஒருவேளை அந்த படகு அப்படியே தண்ணியில் கவிழ்ந்து போனாலும் எல்லாரும் தானே செத்து போக வேண்டும். அந்த சிந்தனை கூட இல்லை. அந்த பதற்றத்தில் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நாம் எல்லாம் சாக போகிறோமே, கவலை இல்லையா? அன்புக்குரியவர்களே, சீடர்களைப் போல பல நேரங்களில் நாம் கூட இப்படி கூப்பாடு போட்டிருக்கிறோம். ஒரு விஷயத்தை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு பதிய வைக்க விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரங்களில் இது போன்ற சோக புயல்கள் எல்லாம் தாக்கி இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை படகுகள் பல நேரங்களில் தத்தளித்திருக்கிறது. என்ன செய்வதென்று அறியாமல் நாம் எல்லாம் சில நேரங்களில் யோசித்திருக்கிறோம். நம்முடைய வாழ்வு இதோடு முடிந்து போய்விடுமா என்று கூட நாம் நினைத்திருக்கிறோம். அல்ல நம்முடைய வாழ்க்கையை நம்ம முடிச்சுக்கலாமா அப்படின்னு கூட நம்ம யோசித்திருக்கிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் சீடர்களைப் போல மறந்துவிட்டோம். என்னவென்று சொன்னால், நம்மை எப்பொழுதும் உடனிருந்து காக்கிற கடவுள், எப்பொழுதும் நமக்காக ஆக்டிவாக அலைவாக இருக்கிற கடவுள், நம் மீது அதிக கவலையும் அக்கறையும் கொண்டிருக்கிற கடவுள் நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த சிந்தனையை பல நேரங்களில் நாம் இழந்து போயிருக்கோம். அதான் நம்முடைய நம்பிக்கையின்மை. அந்த கடவுள் என் கூட இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கை இல்லாமல் இருக்கும்போது தான் இத்தகைய எண்ணங்கள் எல்லாம் வரும். இத்தகைய எண்ணங்கள் எல்லாம் வரும். தற்கொலை எண்ணமாக இருந்தாலும் சரி, அல்லது வாழ்க்கையில சந்திக்க முடியாத பல போராட்டங்களிலும் சரி, நாம் என்ன செய்வதென்று தெரியாம நம்ம பல நேரங்களில் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோமே, அழுது புலம்புறோமே, அதெல்லாம் நடப்பதற்கு காரணம் அது எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய ஒரு கடவுள் என் கூட இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையை நாம் இழக்கிற பொழுதுதான் நம்முடைய சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் கூட நமக்கு மலை போல தெரியும், மலை போல தெரியும். சின்ன பிரச்சனை கூட நமக்கு தீர்க்க முடியாத பிரச்சனையாக தெரியும். ஆனால் இந்த கடவுளால் அதை செய்ய முடியும் என்கிற அந்த நம்பிக்கை நமக்கு இருந்தா நம்ம எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம். இன்றைக்கு சீடர்கள் கூட அப்படிதான் அவர் யோசித்திருந்தார், அவர் பயப்பட்டிருக்கவே மாட்டாங்க. என்னடா அப்படி நடந்துற போது, எவ்வளவு பெரிய காரியங்கள் எல்லாம் செய்த அந்த இயேசு ஆண்டவர் இதோ இங்கே தானே இருக்கிறாரு, என்ன தூங்கிட்டு இருக்கிறார், அவ்வளவுதானே, எழுப்புனா வந்து எதை செய்ய போறார். அதை விட அவர் செய்வார் என்கிற அந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருந்திருந்தா அவர்கள் பயந்திருக்க மாட்டாங்க, அச்சமுற்றிருக்க மாட்டார்கள். ஏன்னா ஆண்டவர் இயேசு அதான் சொல்லுகிறார், ஏன் அஞ்சுகிறீர்கள் என்கிற கேள்வி முதல்ல வைக்கிறார். அவங்க பயப்பட்டிருக்க மாட்டாங்க. அன்புக்குரியவர்களே, நாம் கூட இப்படி ஒரு வேளை நம்பிக்கை இழந்து கூக்குரல் இடுகிற பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிற கேள்வி கூட அதுதான், ஏன் அஞ்சுகிறீர்கள், ஏன் அஞ்சுகிறீர்கள்? இன்னுமா உங்களுக்கு நம்பிக்கை இல்லை? நான் உங்க கூட தானே இருக்கிறேன். I am with you always. நான் உங்களை விட்டு எங்க போயிட போறேன்? நம்ம என்ன நினைக்கிறோம், கொஞ்ச நேரம் நம்ம கூட இருக்கிறார், அப்புறம் அவர் லீவ் எடுத்துட்டு எங்க போயிடுறார்.
நம்ம கூட இல்லை அப்படின்னு நம்ம பல நேரங்கள் நினைக்கிறோம். அருமையாக ஒரு சின்ன ஒரு நிகழ்வு கூட சொல்வார்கள். அது ஒரு புத்தகத்தில் படித்த உங்களுக்கு எல்லாரும் கூட தெரியும். ஒருவர் கடற்கரையில் நடந்து கொண்டிருக்கிறார். நடக்கும்போது அவர் திரும்பி பார்க்கிறார். ரெண்டு பேருடைய பாத சுவடுகள் இருக்கிறது. ஒன்று அவருடையது, இன்னொன்றது யாருன்னு அவருக்கு தெரியும், அது தன்னுடைய கடவுளுடையது. அவர் கடவுளோடு நடப்பதாக நினைக்கிறார். அப்போ அவருக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, மகிழ்ச்சியான தருணங்கள். நன்றி சொல்றார் கடவுளுக்கு. ஆண்டவர், என்னுடைய மகிழ்ச்சியான தருணத்தில் என் கூட இருக்கிறீங்க, இதை பாருங்க, நான் நடக்கிறேன், என் கூடவே உங்களுடைய பாத சுவடுகளை நான் பார்க்கிறேன். கொஞ்ச நேரத்தில் அவருக்கு திடீரென்று அந்த கடற்கரை ஓரத்தில் ஒரு பெரும் ஒரு அலை வருகிறது. இந்த அலையில் அவர் அப்படியே பயந்து போகிறார், அப்படியே குடுகுன்னு ஓடுறார். திரும்பி பார்க்கிறார், அவருடைய பாத சுவடுகள் மட்டும் இருப்பதை போல அவர் நினைக்கிறார். ஒரே ஒரு மனிதனுடைய பாத சுவடுகள் மட்டும் இருக்கிறது. அப்போ அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றார், ஆண்டவரே, நான் மகிழ்ச்சியாக இருக்கும் போதெல்லாம் என் கூட இருந்தீங்க, பாருங்க உங்களுடைய பாத சுவடுகளை நான் பார்த்தேன். இப்போ எனக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து வந்துச்சு, நான் தப்பி பொழைச்சி ஓடுறேன், என்னுடைய சுவடுகளை மட்டும் நான் பார்க்கிறேனே. அப்போ ஆண்டவர் சொன்னார், அது என்னுடைய சுவடுகள், உன்னை நான் தூக்கி கொண்டு நான் தான் சுமந்து கொண்டு ஓடினேன். அன்புக்குரியவர்கள், இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நடக்கிறது. கடவுள் நம் கூடவே இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையை நாம் இழந்து விட்டோம் என்று சொன்னால் நாம் தொடர்ந்து பயணிக்கவே முடியாது, வாழவே முடியாது. அந்த வாழ்வில் கூட அர்த்தமே நமக்கு தெரியாது. அதனால தான் நம்ம சில நேரங்கள் என்ன பார்க்கிறது போல தற்கொலை செய்து கொள்ளுகிறவர்கள், வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகிறவர்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் அவர்களுக்கு எப்பொழுதும் மிஸ்ஸிங். என்ன அதுனா, கடவுள் இதையும் கடந்து போக செய்வார், இந்த தருணத்தையும் கடவுள் பார்த்து கொள்வார் என்கிற அந்த சூழ்நிலை, அந்த சிந்தனை அவர்களுக்கு இல்லாத போது தான் என்னவோ எல்லாத்தையும் அவர்களால் மட்டும்தான் தீர்க்க வேண்டி இருக்கிறது என்கிற அந்த சிந்தனை வரும்போது தான் என்னால் முடியாது அப்படின்னு முடிவெடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, அத்தகைய தருணங்களிலெல்லாம் கடவுள் நம்மை தூக்கி சுமக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் அந்த நம்பிக்கை தான் நமக்கு கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்களுடைய இந்த படகுல, நீங்கள் வாழ்க்கை என்கிற படகில் பயணிக்கிற பொழுதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக புயல்கள் வரும், பெரும் காற்று வீசும். ஏனெனில் அமைதியான வாழ்க்கை என்பது கிடையாது. கொஞ்சம் ஏற்றத்தாழ்வான வாழ்க்கை எல்லாருக்குமே உண்டு. ஒரு நேரம் நல்லா இருக்கிறோம், ஒரு நேரம் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. எல்லாம் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை படகில் நான் எப்பொழுதும் உடன் இருக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அத்தகைய சூழலில் என்னை நினைத்து கொள்ளுங்கள், உடன் இருக்கிறேன் நினைத்து கொள்ளுங்கள்.
நான் உங்களோடு இருக்கிறேன்கிற அந்த நம்பிக்கையில அவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி நீங்க அமைதியா இருங்க, போதும், நான் பார்த்து கொள்ளுவேன். அன்புக்குரியவர்களே, அந்த நம்பிக்கையோடு இந்த நாளில் இந்த திருப்பலியில் நாம் ஜெபிப்போம். நம் மீது கவலை கொண்டிருக்கிற, நமக்காகவே எப்பொழுதும் விழிப்பாயிருக்கிற, ஆக்டிவாக அலைவாக இருக்கிற நம்முடைய கடவுளுக்கு நன்றி சொல்வோம். அவருடைய கரங்களில் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற எதுவாக இருந்தாலும் அவர் ஒருவரால் மட்டும்தான் அதை சரி செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை நாம் வளர்த்துக் கொள்வோம். அவர் அதை செய்வார் என்கிற நம்பிக்கையோடு இந்த திருப்பலியில தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.